நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னது போல நல்ல ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். எப்போவுமே நம்ம அமைதி என்கின்ற இந்த முன்னெடுப்பை எல்லாவற்றிற்கும் முன்னதாக, அதாவது மிக விரைவாக நாம் எடுக்க வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறோம். எல்லோரும் ஓடுகிறார்கள், எல்லோராலும் ஓட முடியும். வெற்றி என்பது சில வினாடிகளில் தீர்மானிக்கப்படுவது என்பது போல இந்த தருணத்தை எதிராளிகள், இன்னும் சொல்லப்போனால் இந்த தமிழகம் கொதித்து எழ வேண்டும், இங்கே ஏதாவது கலவரங்கள் ஏற்பட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற கும்பல் இந்த ஒவ்வொரு வினாடியையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மிக விரைவாக அமைதிக்கான இந்த குழுவை ஏற்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லறிவினாலே தமிழகம் எப்போதும் போல அமைதியாக திகழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அமைதி பூங்காவாக காணப்படுகிறது. இந்த அமைதி பூங்காவிலே மத பெயரிலே பலவிதமான கலகங்களையோ அல்லது மக்கள் மத்தியிலே குழப்பங்களையோ உண்டாக்க வேண்டும் என்று செய்யப்படுகிற சதி திட்டங்கள் முறியடிக்கப்பட்டு அனைத்து மதத்தினரும் சகோதரர்களாக நண்பர்களாக ஒன்றாய் இணைந்து செயல்படுகிற இந்த நாட்டிலே எந்த விதமான மத பெயரை கொண்டு வித்தியாசமான போராட்டங்களையோ அல்லது பிரச்சனைகளையோ தூண்டும்படி எண்ணக்கூடிய அப்படிப்பட்ட காரியங்களை இனம் கண்டு அதை முறியடித்து தொடர்ந்து தமிழ்நாடு சமாதானமாய் வாழ சர்வ வல்லமையுள்ள தேவன் உதவி செய்வார். அதற்கு நாங்கள் எல்லா மதத்தினரும் ஒன்றாய் கூடியிருக்கின்றோம். இந்த எங்களுடைய கோரிக்கையை தலைமைச் செயலர் மிகவும் அன்போடு வரவேற்றார். இது முதல்வர் கவனத்துக்கு செல்லப்பட்டு நிச்சயமாக தமிழ்நாடு முழுவதிலும் இந்த சமாதானமான சூழ்நிலை ஏற்படும் என்று நாங்கள் மனப்பூர்வமாய் நம்புகிறோம்.
ஐயா அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாத்தையும், அதனால கேள்வி கேட்கல.
ஆ முடிஞ்சுமா, கட் பண்ணி.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
அதை பிடிங்கண்ணா. நேரா நேரா பிடிங்க, நேரா பிடிங்க, தலையில இருக்கு.
டேய், இந்த இதில் வை. ரெக்கார்ட் கட் பண்ணி இது பண்ணோம், அப்படியே தூக்கக்கூடாது. எக்ஸஸ் கம்மி பண்ணு லைட்டாக. ஏய், கேமரா வருதியா கொஞ்சம்? கொஞ்சம் டைட் வா. டைட் வா.
ம், வரேன் வரேன், வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, வரேன்.
கட் பண்ணி காமிக்கணும்.
ஓகே.
நமோ புத்தாய. நமது நாடு சமய சார்பற்ற நாடு என்ற முத்தாய்ப்பான ஒரு குறிக்கோளை எட்டும் வகையில் தற்பொழுது மதுரை மாவட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற சமூக ஒற்றுமைக்கு எதிரான அந்த காரியத்தை முறியடிக்கும் விதமாக நாம் அனைத்து சமய தலைவர்களும் சேர்ந்து இந்த அமைதிக்கு எதிரான எந்த வடிவத்தில் எது நடந்தாலும் அவற்றை முறியடிக்கும் விதமாக நாம் எடுத்திருக்கின்ற இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும். சமூக மக்களுக்கு சமூகங்களுக்கிடையே நடைபெறுகிற ஏற்றத்தாழ்வை, வேற்றுமைகளை களைய நாம் நம் தலைவர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து அந்த வேற்றுமையை களைவோம்.
நம்ம எல்லாரும் கை தூக்கி நிற்போம்டா.
ஓகே, இங்கிட்டு வாங்க.
கேட்கலங்க, ஒரு நிமிஷம் கொஞ்சம் எல்லாம் கை. திருப்பரங்குன்றம் கோயில் சிக்கந்தர் மலை தர்கா விவகாரத்தை முன்வைத்து பதட்டத்தை தூண்டக்கூடிய வேலைகள் தமிழ்நாட்டிலே நடைபெற்று வருவது தமிழ்நாட்டு மக்களை கவலை கொள்ள செய்தது. இந்த நிலையில் வழக்கமான தமிழ்நாட்டின் சகோதரத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கோடும், தமிழ்நாடு என்பது வட இந்திய மாநிலங்களைப் போன்ற ஒரு பதட்டத்துக்குரிய மாநிலம் அல்ல என்பதை நிரூபிக்கும் முகமாகவும் இன்றைய தினம் எங்களுடைய மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய ஒருங்கிணைப்பில் சர்வ மத குழுவினர் தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் அவர்களை சந்தித்து இது குறித்து ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த சர்வ மத குழுவில் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்குடத்துடைய நிறுவனர் ஐயா திரு திருவடிக்குடில் சுவாமிகள், IMI பேராயத்துடைய பிரதம பேராயர் திரு கனகசபை சேவியர், தென்னிந்திய பௌத்த கூட்டமைப்புடைய தேசிய ஒருங்கிணைப்பாளர் திரு பிக்கு மௌரியா புத்தா, சென்னை அண்ணா சாலை தர்காவுடைய மூத்த ட்ரஸ்டி சையத் மன்சூர்தீன் ஆகியோர் கொண்ட குழு தலைமைச் செயலாளர் அவர்களை சந்தித்து இது குறித்து பேசினோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், வக்பு வாரிய எல்லைக்குள் உட்பட்ட அந்த இடத்தில் தர்காவுடைய வழக்கமான நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறைக்கு உட்பட்ட இடத்தில் கோயிலுடைய வழக்கமான நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். பாரம்பரியமாக அங்கு எதுவெல்லாம் ஆன்மீக ரீதியாக நடைபெற்று வந்ததோ அவற்றுக்கு இடையூறு இல்லாமல் அந்த பணிகள் நடைபெற உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். இது தொடர்பாக ஒரு சமரச சமாதான குழுவை தமிழ்நாடு அரசு அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தலைமைச் செயலாளரிடம் வலியுறுத்தினோம். அந்த குழுவில அனைத்து மதங்களையும் சேர்ந்த அரசியல் சார்பற்ற ஆன்மீக தலைவர்கள் இடம்பெற வேண்டும். கூடுதலாக ஒரு மூத்த பத்திரிகையாளர், ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி, ஒரு வணிகர் சங்கத்துடைய தலைவர், ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளர் ஆகியோரை கொண்ட நபர்களையும் அந்த குழுவிலே உள்ளடக்குங்கள் என்று தலைமைச் செயலாளரிடம் நாங்கள் எடுத்து எம்பினோம். உண்மையிலேயே தலைமைச் செயலாளர் அவர்கள் எங்களுடைய இந்த சர்வ மத குழுவுடைய இந்த கோரிக்கையை மனமாற பரிசீலித்து உடனடியாக இதை முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்கிறேன், நல்ல முயற்சி என்று வரவேற்றார். பதற்றமான ஒரு சூழலில் மக்களுக்கு மத்தியிலே இணக்கத்தையும் நம்பிக்கையையும் அமைதியும் ஏற்படுத்துவதற்காக இந்த குழுவின் சார்பில் இன்றைய சந்திப்பை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். எங்களுடைய முயற்சி என்பது அரசியல் சார்பற்றது, மனிதாபிமானம் மற்றும் சமூக நல்லிணக்கம் சார்ந்தது என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். விரைவாக அரசு சமாதான குழுவை அமைக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே முன்பு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் மண்டைக்காடு கலவரம் நடைபெற்ற போது அந்த நேரத்தில் மரியாதைக்குரிய குன்றக்குடி அடிகளார் தலைமையில் இப்படிப்பட்ட ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழு ஒரு சமாதான முயற்சியில் எடுத்ததால் பதற்றத்தை தணித்தது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலே இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் பௌத்த மக்களும் ஏனைய ஒடுக்கப்பட்ட மக்களும் எல்லோரும் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒற்றுமைக்கு பழுது ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இன்றைய சந்திப்புடைய நோக்கம். ஐயா ஐயா.